அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நம்முடைய வீட்டிலேயே செய்யக்கூடிய மிக எளிமையான ஒரு தாந்திரிக பரிகாரம். அதுவும் பால் காய்ச்சறப்ப. எப்பயுமே எல்லாருடைய வீட்லேயும் கண்டிப்பாக பால் காய்ச்சுற பழக்கங்கள் இருக்கும். அப்படி நம்ம பால் காய்ச்சறப்ப செய்யக்கூடிய சில முக்கியமான விஷயங்களால் நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய செல்வ நிலையில் கண்டிப்பாக மாற்றங்கள் வருமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வருங்க. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு பதிவு தான் பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா பதிவுகள் நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். நம்ம ஆன்மீக ரீதியாக நிறைய விஷயங்கள் பண்ணியிருப்போம், பூஜைகள் பண்ணியிருப்போம், ஸ்லோகங்கள் சொல்லியிருப்போம், பரிகாரங்கள் பண்ணியிருப்போம். குடும்பத்தில் கஷ்டங்கள் போகிறதுக்கு, செல்வங்கள் வரத்துக்கு, அது மாதிரி நிறைய விஷயங்களுக்கு நிறைய காரியங்கள் பண்ணிகிட்ருக்கோம். அப்படி குடும்பத்தில் ஒரு பண வரவுகள் வரணும், நல்ல ஒரு ஐஸ்வர்யங்கள் இருக்கணும், மகாலட்சுமி அம்சமானது நம்ம குடும்பத்தில் நிலச்சி நிற்கணும் அப்படிங்கிறதுக்காக வீட்டிலையே செய்யக்கூடிய, அதுவும் காலையில் நம்ம அந்த பால் காய்ச்சுறோம் பார்த்தீங்களா, அந்த பால் காய்ச்சறப்ப பண்ணக்கூடிய ஒரு சின்ன ஒரு விஷயம், ஒரு சின்னதான ஒரு பண் ஒரு செயல் வந்து நம்முடைய வாழ்க்கையை மாற்றமான்னு கேட்டால் கண்டிப்பாக மாற்றுங்க. நம்ம ஒரு சின்ன விஷயம் நம்ம செஞ்சு தான் பார்ப்போமே, நம்ம எவ்வளவோ பண்ணி பார்த்துட்டோம், இந்த ஒரு விஷயம் கூட நம்ம சேஞ்ச் பண்ணி பார்க்கலாம். அப்படி நம்பிக்கையோடு செய்கின்ற அந்த ஒரு விஷயங்களானது நிச்சயம் சக்ஸஸில் தாங்க போய் முடியும். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு பதிவு தான். குடும்பத்தில் டெய்லி காலையில் எல்லார் வீட்லேயும் பால் காய்ச்சுவோம். காலையிலையும் காய்ச்சுவோம், சாயங்காலமும் காய்ச்சுவோம். காலையில் டீயாக இருக்கட்டும், காஃபியாக இருக்கட்டும், இல்லை வெறும் குழந்தைங்களுக்கு பாலாக இருக்கட்டும், அது மாதிரி பண்ணுறப்ப பால் காய்ச்சுவோம். அப்படி நம்ம காலையில் எழுந்திரிச்சு பால் காய்ச்சிறப்ப நம்ம செய்கின்ற சின்ன ஒரு தாந்திரிக பரிகாரம் என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, குடும்பத்தில் செல்வ கடாட்சம் வரத்துக்கு நல்ல பணமானது புழக்கங்கள், அதாவது பணம் வந்து கொட்டுற அளவுக்கு கூட நமக்கு பணம் வேண்டாம். நம்முடைய அன்றாட வாழ்க்கைக்கு வீட்டில் எப்பயுமே ஒரு பணம் தங்கணும், பணம் இருந்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக ஒரு தாந்திரிக பரிகாரம். எதற்காக இது வந்து நம்ம பால் வந்து நம்ம பாலில் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, பால் அப்படிங்கிறதே வந்து ஒரு மகாலட்சுமியோட ஒரு அம்சம். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் எப்பயுமே சொல்லுவாங்க, வீட்டில் வந்து பெரியவங்க சொல்லுவாங்க பார்த்தீங்களா, பால் மட்டும் எப்பயுமே இல்லைங்கிற அந்த ஒரு வார்த்தை இருக்கக்கூடாதான். எப்பயுமே பாலாக இருக்கட்டும், உப்பாக இருக்கட்டும், வீட்டில் என்றைக்குமே கொஞ்சமாச்சுமாச்சும் இருக்கணுமா. ஏன்னா ஃபுல்லாக தீர்ந்துடாமல் நம்ம பார்த்துக்கணும். ஏன்னா அது வந்து அது இருக்க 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 குடும்பத்துக்கு ஐஸ்வர்யங்கள் நமக்கு நிறைய ஆகும். அப்படிப்பட்ட பாலை வந்து நிறைய பேர் வீட்டில் வந்து என்ன தப்பு பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா, பால் காய்ச்சிறப்போ நம்ம கவனம் குறைவாக இருந்துருவோம். கரெக்டாக அங்கே தான் நின்றுட்டுருப்போம். ஆனால் அதையும் மீறி ஏதாவது ஒரு மிஸ்டேக் ஆகி பால் நிறைய பேர் பொங்க விட்டுருவாங்க. அப்படி பால் வந்து நெருப்பில் பட்டு அப்படியே கருகிட்டு ஒரு ஸ்மெல் வரும் பார்த்தீங்களா, அந்த கருகுன வாடை, அந்த பாலும் அந்த நெருப்பும் எல்லாம் அந்த கருகுன அந்த தீயோட வாடை வந்து குடும்பத்துக்கு என்றைக்குமே ஆகாதுங்க.
இந்த ஒரு விஷயம் மட்டும் நீங்கள் எப்பயுமே உங்கள் குடும்பத்தில் பண்ணவே பண்ணாதீங்க. அது மாதிரி பால் பொங்க விடுறதுக்குன்னு சில நியமங்களே இருக்குது. இது அதாவது நம்ம புதுசாக பால் காய்ச்சி கிரகப்பிரவேசம் பண்ணுறப்ப நம்ம வந்து பால் பொங்குறது வந்து சாஸ்திர பிரகாரம் அது ரொம்ப நல்ல விஷயம். மற்றபடி இது மாதிரி பால் பொங்கி ஃபுல்லாக கீழே ஊற்றுறது, தெரியாமல் கீழே கொட்டுறது, அது மாதிரி பண்ணவே கூடாது. பால் காய்ச்சறப்ப ஃபஸ்ட்டு கொஞ்சோண்டு தண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் பால் காய்ச்சணுமா. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா பாலானது நமக்கு ஃபஸ்ட்டு ஊத் எடுத்தோன்னே ஊற்றுறப்ப டக்குன்னு அடி பிடிச்சிரும். அப்படி அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக தான் நம்முடைய பெரியவங்க வந்து இந்த ஒரு முறையை சொன்னாங்க. இந்த ஒரு முறையை கூட நீங்கள் ஃபாலோ பண்ணி பார்க்கலாம். அது மாதிரி பால் பாத்திரத்தை ரொம்ப நேரம் நிறைய பேர் வீட்டில் அப்படியே சிங்கில் போட்டு வச்சுருவாங்க. அது அப்படியே காஞ்சு வறண்டு அதுக்கப்புறமேட்டு அந்த பால் பாத்திரத்தை அப்படி தேய்க்கக்கூடாது. அது அதுவும் குடும்பத்துக்கு நல்லதில்லை. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப நேரம் அப்படி காய வச்சு அந்த பாத்திரத்தை நம்ம கழுகிறதுக்கு நிறைய பேருக்கு கஷ்டமாக இருக்கும் பார்த்தீங்களா. அப்படி பாலுக்குன்னு சில நம்ம பால் காய்ச்சறதா இருக்கட்டும், பால் பாத்திரங்களாக இருக்கட்டும், அதுக்கு நிறைய முக்கியத்துவம் இருக்குங்க. அப்படிப்பட்ட அந்த பாலை வந்து நம்ம காய்ச்சறப்ப நம்ம அதில் போட போகின்ற ஒரு பொருள் என்ன பொருள் கேட்டிங்கன்னா, நாலே நாலு அரிசி. ரொம்பலாம் நீங்கள் அரிசி எடுத்து அள்ளியெல்லாம் போட தேவையில்ல. நாலு அரிசி நீங்கள் காலையில் பால் காய்ச்சறப்ப பச்சரிசியாக இருக்கட்டும், இல்லை உங்களோட சாப்பாட்டுக்கு வைக்கிற அரிசியாக இருக்கட்டும், ஏதாவது நம்ம வீட்டில் உபயோகப்படுத்துவோம் பார்த்தீங்களா, அதில் நாலே நாலு அரிசி மட்டும் போட்டு நீங்கள் காலையில் அப்படி பால் காய்ச்சி பாருங்களேன். ஏன்னா உங்கள் வீட்டில் அந்த அரிசியும் பாலும் சேர்ந்து ஒன்றா சேர்ந்து கொதிக்கிற அந்த ஒரு வீட்டில் கண்டிப்பாக நிச்சயம் சுபிக்ஷமானது நிறைஞ்சிருக்கும்ட்டு ஒரு ஆன்மீக கருத்து. அப்படி பொங்குறதுனா நமக்கு இன்னொரு ஒரு பெனிஃபிட் என்னன்னு கேட்டிங்கன்னா, அப்படி பண்ணுறப்ப பாலும் வந்து பொங்கி கீழே விழுகாது. அது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இந்த ஒரு தாந்திரிக முறைகள் வந்து நீங்கள் செஞ்சு மட்டும் பாருங்கள், நிச்சயம் உங்கள் குடும்பத்தில் செல்வ வளமானது அதிகரிக்கும். மகாலட்சுமி தாயாரோட அனுகிரகம் உங்களுக்கு என்றைக்குமே நிறைஞ்சிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் பணம்ங்கிறது இல்லைங்கிற ஒரு வார்த்தைக்கு ஒரு என்றைக்குமே வந்து பணம் இல்லை, பணம் தீந்துருச்சு, ரொம்ப கஷ்டமாக இருக்குங்கிற அந்த ஒரு வார்த்தையே குடும்பத்தில் வராது. ஏதோ நம்ம குடும்பத்தில் போதுங்கிற அளவுக்கு ஓரளவுக்கு நிம்மதியான ஒரு வாழ்க்கையாச்சும் நாங்கள் வாழ்கிறோம்ப்பா அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. நம்பிக்கையோடு இந்த ஒரு சின்ன ஒரு தாந்திரிக பரிகாரம் செஞ்சு பாருங்கள். உங்களுடைய உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயம் சந்தோஷமும் செல்வமும் உங்களுடைய செல்வ செழிப்பான நல்ல ஒரு வாழ்க்கையும் அமையுங்க. இந்த பதிவானது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.